உலகிலுள்ள அனைத்து கஷ்டங்களுக்கும் ஆதாரமாக விளங்குவது அறியாமை. அறியாமை மற்றும் மூட நம்பிக்கைகள். மூட நம்பிக்கைகள் கொண்டவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவது கடினம். மூட நம்பிக்கைகள் நமது தன்னம்பிக்கையை கொன்றுவிடும். உலகில் மூட நம்பிக்கைகள் அதிகமாக உள்ள டாப் 5 நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் 5வது இடத்தில் இருக்கக்கூடிய நாட்டின் பெயர் பிலிப்பைன்ஸ் என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டில் மூட நம்பிக்கை அதிகமாக உள்ளது. அடுத்தபடியாக உலகின் வல்லரசு, வளர்ந்துவிட்ட நாடு, உலக பொருளாதாரத்தில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்கா மூட நம்பிக்கைகள் நிறைந்த டாப் 5 நாடுகளின் வரிசையில் 4வது இடத்தில் இருக்கிறது என்றால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம்தான். மூன்றாவது இடம், இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு கிரீஸ் என்று சொல்லக்கூடிய கிரேக்க நாடு. இந்த நாட்டில் நமது நாட்டில் உள்ளது போல ஆயிரம் ஆயிரம் கதைகள் இன்னமும் வலம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. உலகில் மூட நம்பிக்கை அதிகமாக உள்ள நாடுகளின் வரிசையில் 2வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சீனா. இன்றைக்கு உலக பொருளாதாரத்திலும் சீனா 2வது இடத்தில் இருக்கிறது. வளர்ந்துவிட்ட நாடாகிவிட்ட சீனாவிலும் மூட நம்பிக்கைகள் நிறைந்திருக்கிறது. மூட நம்பிக்கைகள் நிறைந்த நாடுகளின் வரிசையில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு நமது நாடு இந்தியா. அதாவது ஒரு பூனை குறுக்கே வந்தால் கூட அதுக்கு ஒரு கதை, அதை வைத்து கொண்டு வீட்டுக்குள் அடங்கும் ஒரு செயல். இந்த மாதிரியாக வீட்டின் சுவரில் இருந்து கொண்டு பல்லி, அதாவது கவுளி அடிக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு கதை கண்டுபிடிக்கும் நாடுதான் நமது நாடு. இந்தவாறாக காக்காய் உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக இந்த மூட நம்பிக்கைகள் பலித்ததாக, அதாவது காக்காய் உட்கார பனம்பழம் விழுந்த கதையாகத்தான் மூட நம்பிக்கைகள் பலிப்பதாக நினைத்து கொண்டு மக்கள் இன்னும் அறியாதவர்களாகவே இருக்கிறார்கள். நமது நாடு மூட நம்பிக்கைகள் நிறைந்த நாடுகளின் வரிசையில் உலகின் முதலிடத்தில் இருக்கிறது என்பதை நாமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே உண்மை. இன்றைக்கு நமது நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்களால் பேசப்படுகிற ஒரு விஷயம், அதாவது உமன் எம்பவர்மெண்ட் என்கிற பேச்சு நமது நாட்டில் மிகவும் பரவலாக பேசப்படுகிறது. பாராளுமன்றத்தில் மூன்றில் ஒரு பங்கு பெண்களுக்கு இடம் வழங்க வேண்டும் என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் அந்த சட்டம் அமலுக்கு வர இன்னும் பல காலம் பிடிக்கும் என்பதே உண்மை. ஒரு நாட்டில் நமது நாடு போன்ற நாடு, அதாவது 50% மேல் மொத்த ஜனத்தொகையில் 50% மேல் பெண்கள் இருக்கக்கூடிய நமது நாட்டில் பெண்கள் உழைக்க வேண்டும், பெண்கள் வேலைக்கு செல்ல வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும். அப்படி வழங்கினால்தான் நமது நாட்டின் உற்பத்தி வளரும், நமது நாட்டின் பொருளாதாரம் வளரும் என்பதே உண்மை. பெண்களுக்கு சம உரிமை வழங்கும் டாப் 5 நாடுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இதில் 5வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு பெல்ஜியம் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் 100% அளவுக்கு பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக பிரான்ஸ் என்று சொல்லப்படுகிற நாடு 4வது இடத்தில் இருக்கிறது. இந்த நாட்டிலும் 100% பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்படுகிறது. உலகிலுள்ள நாடுகளில் பெண்களுக்கு சம உரிமை வழங்கக்கூடிய டாப் 5 நாடுகளில் 3வது இடம் வகிக்கக்கூடிய நாடு டென்மார்க் என்று சொல்லப்படுகிற நாடு.
இந்த நாட்டில் 100% அளவுக்கு பெண்களுக்கு சம உரிமை உள்ளது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடம் வகிக்கக்கூடிய நாடு லித்துவியா என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டிலும் 100% பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்படுகிறது. இதில் இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாட்டின் பெயர் லக்சம்பர்க் என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டிலும் 100% பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, தனி மனித உள்நாட்டு உற்பத்தியில் இந்த நாடு உலகிலேயே முதலிடம் வகிக்கிறது என்பதுதான் உண்மை. பெண்களும் உழைக்க வேண்டும், பெண்களும் வேலை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நாட்டில் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், அந்த நாட்டில் செல்வம் கொளிக்கும். இந்த நான் கூறிய 5 நாடுகளுமே வளர்ந்துவிட்ட நாடுகளின் பட்டியலில் இருப்பதுதான் உண்மையிலும் உண்மை. நமது நாட்டிலும் பெண்கள் சரிசமமாக ஆண்களுக்கு நிகராக உழைத்து சம்பாதிக்கும் பட்சத்தில் நமது நாட்டிலும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். நமது நாடு பொருளாதார வளர்ச்சியில் முன்னணி நாடாக விளங்கும் என்பதே உண்மையிலும் உண்மை. அடுத்து நாம் பார்க்க போகிறது கின்னஸ் சாதனை. இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது ஒரு காரை பற்றி, அதாவது நெவரா என்று சொல்லப்படுகிற அந்த கார் ரிவர்ஸ் கியரில் 275.74 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. அதாவது மணிக்கு ரிவர்ஸ் கியரில் 275.74 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. இந்த காரை தயாரிக்கும் நிறுவனத்தின் பெயர் ரிமேக் ஆட்டோமொபைல் என்ற நிறுவனம் இந்த காரை தயாரிக்கிறது. இந்த நிறுவனம் இருக்கக்கூடிய நாட்டின் பெயர் குரோஷியா என்று சொல்லப்படுகிற நாடு.
இனி விளையாட்டு உலகத்திற்குள் செல்வோம். இந்த நிகழ்ச்சியில் நாம் உலகின் தலை சிறந்த டாப் 5 வாலிபால் வீரர்களை பற்றி பார்ப்போம். இதில் 5வது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் கிப்பா என்று சொல்லக்கூடிய வீரர். இவர் பிரேசில் நாட்டை சேர்ந்தவர். இந்த வரிசையில் 4வது இடத்தில் இருக்கக்கூடிய வாலிபால் விளையாட்டு வீரரின் பெயர் கார்க் கிராலி என்று சொல்லக்கூடிய அமெரிக்க வீரர். அடுத்தபடியாக 3வது இடத்தில் இருக்கக்கூடிய வாலிபால் விளையாட்டு வீரரின் பெயர் லொரன்சோ பெர்னார்டி என்று சொல்லக்கூடிய இத்தாலி நாட்டை சேர்ந்த கைப்பந்து ஆட்டக்காரர். இதில் இந்த விளையாட்டில் உலகின் தலை சிறந்த டாப் 5 கைப்பந்து ஆட்ட வீரர்களின் வரிசையில் 2வது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் செர்ஜியோ டியூட்ரா என்று சொல்லக்கூடிய பிரேசில் நாட்டைச் சேர்ந்த வீரர். உலகின் தலை சிறந்த டாப் 5 வாலிபால் வீரர்களின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் இவான் மிலிச்கோவிச் என்று சொல்லக்கூடிய செர்பிய வீரர். இவர் 1வது இடத்தில் இருக்கிறார். இதுவரையில் நேயர்களே பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளை கேட்டு மகிழ்ந்தீர்கள். இதுபோன்ற இன்னும் பல செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சம்பத். நன்றி, வணக்கம்.